குறிப்பாக கேபி பாலா நான் கூட நிறையெல்லாம் பேசியிருந்தேன் நான். இப்போ ஒரு காணொளி சமீபத்தில் வந்து ஒரு பெரிய வைரல் ஆச்சு. என்னென்னா, தனக்கு வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டை நான் முதல்ல எடுத்து போய் சமர்ப்பிக்கக்கூடிய இடம் வந்து விஜயகாந்துடைய சமாதியான கோயம்பேடத்தில் உள்ள அவருடைய நினைவிடத்தில் தான் அப்படின்னு கொண்டு வந்து அந்த அவார்டை வந்து அப்படி வைக்கிறாரு. ஆக்சுவலாக நான் கூட என்ன நினச்சேன், ஒரு தவறாக சொல்ல, நீங்கள் அவார்டு கொடுக்குறது அப்படின்றது வந்து ரொம்ப காலமாக வந்து ஒரு பெரிய ஃபேமஸான ஒரு விஷயம். என்னென்னா, உத்தண்டி ஃபைன் ஆர்ட்ஸ் அவார்டு, அப்புறம் வந்து சாலிகிராமம் ஆர்ட்ஸ் அவார்டு அப்படின்னு என்னென்னலாம் தோணுதோ மனசுக்கு தோணுதோ ஆளாள் கூப்பிட்டு வந்து ஒரு அவார்டு கொடுப்பாங்க வந்து. இல்லை கூத்து என்னென்னா, நான் ஒரு தடவை பத்திரிகையாளராக வந்த புதுசில் ஒரு பிஆர்ஓ, ஒரு பேரை சொல்ல விரும்பல, நல்லா மனசுதான் அவர், வாமா நீ வாமா ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் வாமான்னு கூட்டு போயிட்டார். கூட்டு போயிட்டு உட்காந்த உடனே பார்வையாளர் பகுதியில் யாருமே இல்லை, ஒரு கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. நான் பாட்டு உட்காந்துட்டே இருந்தேன். நான் என்ன நினச்சேன், யாரோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்து அவார்டு வாங்க போலதுன்னு நான் பாட்டு உட்காந்துட்டு இருந்தா அவார்டுக்கு வேண்டி வேண்டி வருந்துறாங்க வந்து. ஒரு கட்டத்தில் பார்த்தா அவர் மைக்கு பிடிச்சி செய்யாறு பாலா அவர்கள் அவார்டு வாங்குவாருன்ற உடனே எனக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு, தெரியாது வந்து. பார்த்தோன்னே ஒரு ஷீல்டு ஒன்று எப்பவுமே ரெடிமேடாக வைக்கும் இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கெட்ச் பேனால் என் பேரை எழுதி கொடுத்து அதை வந்து குறைவாக சொல்லலை நான் வாங்கினது. அப்புறம் வாங்கின ஒரு கூச்சமாகவும் இருந்தது வந்து. அப்புறம் வெளியே வந்து என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா, இல்லை தம்பி உங்களை அவார்டு கொடுக்கறதுக்கு தான் நான் கூப்பிட்டேன், நான் யாருமே வரமாட்டேன்னாங்க. அப்புறம் நீ இது சொன்னால் வந்து வரமாட்டீங்க ஓடி போயிடுங்கிறதுக்காக வாங்க சும்மா பார்க்குறது வாங்கன்னு சொல்லி கையில் கொடுத்துட்டேன்ட்டு இதுவாகி போச்சு. அப்புறம் இந்த அவார்டு சம்மந்தமான பிரச்சனை கூட ஒன்று உருவாச்சுங்க வந்து. இது மாதிரி அவார்டு கொடுக்குறோம் நாங்கள், இவங்க கையால் கொடுக்குறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து கீர்த்தி சுரேஷ் வந்து ஒரு ஃபேமஸாக இருக்காங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வந்து கீர்த்தி சுரேஷும் விஜய் சேதுபதியும் கொடுப்பாரு, இல்லை கீர்த்தி சுரேஷும் இவங்களும் பிரதீப் ரங்கநாதன் சேர்ந்து கொடுப்பாங்க. இது மாதிரி யார் அந்த காலகட்டங்களில் பிரபலமாக இருக்காங்களோ அவங்களாம் வந்து உங்களுக்கு அவார்டு கொடுப்பாங்க. அதை வாங்குற நீங்கள் வந்து தலைக்கு வந்து ஒரு 3000 ரூபா கொடுக்கணும், 2000 ரூபா கொடுக்கணுன்ற ஒரு வசூல் வேட்டையெல்லாம் கூட நடந்த விஷயம்லாம் உண்டு. எதுக்கு சொல்ல வரோம்னா, இந்த அவார்டுன்ற ஒரு விஷயம் மதிப்பில்லாமல் போன காலகட்டம்லாம் வந்து அதுக்குள்ளே போக விரும்பலை. கேபிஒய் பாலாவுக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவார்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அவர் அந்த கையில் வச்சுக்கிற அந்த ஷீல்டை பார்த்தவொடனே தெரிஞ்சுது, சரி ஏதோ ஒரு அமைப்பு ஒன்று கொடுத்துருக்குது அப்படின்னு. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து தேமுதிக கட்சியோ அல்லது விஜயகாந்துக்கு மிக மிக நெருக்கமானவர்களோ அல்லது ஒரு மாநில அரசோ அல்லது மாநில அரசை சார்ந்த ஒரு நிறுவனமோ ஒரு மத்திய அரசோ மத்திய அரசை சார்ந்த நிறுவனமோ கொடுக்கல, ஏதோ ஒரு ஃபைனான்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டை மதித்து வாங்கி அதை வந்து நான் வந்து விஜயகாந்த் சமாதி முன்னாடி அவருடைய நினைவிடத்தில் வச்சு தான் நான் வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன்னு அந்த காணொலி பெரிய வைரலாச்சு. கட் பண்ண உடனே பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். இப்போ கேபி பாலா போகிற இடங்கள் பூரா கூட்டமாகிடுச்சு. அது வேறு லாரன்ஸ் கிட்ட வேறு நான் ஹீரோவாக நடிக்கணுன்னு அப்படின்னு ரொம்ப கூச்சப்பட்டு சொன்ன பிறகு, தம்பி நீ ஹீரோடா, என்னுடைய ராகவேந்திரா ப்ரொடக்ஷனில் நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது. யார் வேணாலும் ஹீரோ வரலாங்க, தப்பே சொல்லலை. நான் வந்து சினிமாவில் யார் வேண்டுமானாலும் வரலாங்க வந்து. சினிமா யாரை தக்க வச்சுக்குது, யாரை அது வந்து பிடித்தமானவனை மாற்றிக்குது, யார் என்ன. இன்றைக்கி நாம் வந்து சும்மா ஊருங்களில் சொல்லுவாங்களே ஏப்ப சாப்பிட்னு, அது மாதிரி நம்ம நினைப்போம். நம்ம அவன் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் போவாங்க. அதே சினிமா வேறு உச்சத்தில் இருக்கிறவங்க கீழவும் கொண்டு வந்துடும். ஏறக்குறைய வந்து காகிதம் மாதிரி தான், கீழே குப்பையிலையும் கிடக்கும், கோபுரத்துலேயும் கிடக்கும். ஒரு காற்று அடிச்சுன்னா கீழே மறுபடியும் குப்பைக்கும் வந்துடும். சரி, அதுக்குள்ளே போக விரும்பல. அப்படி ஒரு கூட்டம் கேபி பாலாவை சுற்றி அவ்வளோ இதுவே. அப்போ அந்த இதுவெல்லாம் முடிச்சுட்டு கிடிச்சிட்டு அந்த பரிசு அந்த அவார்டெல்லாம் வாங்கி இப்படி திரும்பும்பொழுது ஒரு அம்மா ஒரு மகனோடு நின்றுட்டு இருக்காங்க. தம்பி, இது மாதிரி மேல் படிப்பு படிக்க முடியல, மகனுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, ஏதாவது உதவி பண்ணுங்கள், சர்டிஃபிகேட்லாம் நம்பகத்தன்மைக்கு எடுத்துன்னு வந்துக்கிறேன்னா அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு இந்த பேண்ட் பாக்கெட்டில் கை விட்றாரு, அந்த பேண்ட் பாக்கெட்டில் கை விட்றாரு, எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு, காசை கொடுக்குறாரு. அந்த காணொலியை யார் எடுத்தது, அதை யார் வைரலாக்குனதுன்னு தெரியல. இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கேபி பாலாவுக்கு இவ்வளோ காசு எங்கேருந்து வருது அப்படின்ற ஒரு கேள்வி. ரைட்டு. அவர் தரப்புலேருந்து சொல்கிறது என்னென்னா, ஏங்க அவர் போய் ப்ரோக்ராம் பண்ணுறாரு, முதல்ல 20,000 30,000 வாங்கியிருந்தார், இப்போ லட்சங்களில் வாங்குறாரு, அந்த காசை எப்படி பண்ணுறாருன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ உதவிகள் எங்கேருந்து வருது அப்படின்னா, வேண்டப்பட்டவர்கள், தன்னார்வல தொண்டு நிறுவனங்கள், என்ஆர்ஐக்கள் இவங்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இப்போ என்ன சொல்கிறாங்க, கேபி பாலா மட்டும் இதில் கொடுக்கல, இப்போ லாரன்ஸ் மாஸ்டரும் அதில் இணைஞ்சிட்டாரு. அப்புறம் மாற்றம்னு ஒரு அமைப்பு உருவாக்கிட்டாங்க. லாரன்ஸ் மாஸ்டர், இப்போ எஸ்ஜே சூர்யா, பாலா இவங்கெல்லாம் இது பண்ணிட்டாங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரசாத், சென்னை சாலிகிராமத்தில் உள்ள பிரசாத் லேபில் ஒரு 6-7 டிராக்டர் கொண்டு வந்து விவசாயிகளுக்கு, நலிந்த விவசாயிகளுக்கெல்லாம் கொடுக்குறேன்னாங்க. ஒவ்வொரு டிராக்டரும் அவ்வளோ விலை. நல்ல விஷயம் உண்மையிலே. விவசாயிகளுக்கு செய்வது தான் மிகச்சிறந்த புண்ணியங்க. வந்து இன்றைக்கி காடு கழனி வச்சுங்கிறவன் பூரா வந்து பிற பணக்காரன் கிடையாது. அத்தனை பேரும் பயிர் வைக்கலாம் ஒன்றும் முடியல. வந்து இன்றைக்கி பயிர் வைக்கிறதெல்லாம் பெரிய கஷ்டம். கிணத்துல தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியல. அதை தாண்டி யூரியா உரம் வாங்கி யாராலையும் கட்டுப்படி ஆகலை. அதாவது உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாதுன்றாங்கல்ல, அதுதான் உண்மை. விவசாயியோட நிலைமை அதுதான். கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ஏதோ பண்ணுறாங்க, ரைட்டு, இதெல்லாம் தாண்டி விமர்சனம் பண்ணக்கூடாது. இதில் வந்து அசோசியேட் ஆகியிருக்காரு. இப்போ என்ன விஷயம்னா, கேபி பாலா இதை வந்து உண்மையாகவே வந்து நிஜமாகவே உதவி பண்ணுறாரா, இல்லை அவர் பப்ளிசிட்டிக்கு பண்ணுறாரா, இந்த பணம் எங்கேருந்தெல்லாம் வருது அப்படின்ற மாதிரி கேள்விகளாக இருக்குது. அப்போ ஒரு நண்பர் சொல்லிட்டு இருந்தார், நான் ஒரு வீடியோ பேசியிருந்தது கூட பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹர்ஷா சாயின்னு ஒருத்தர் தெலுங்கில் இருக்கார், அவராக மாறுறதுக்காக ஒரு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் பேசியிருந்தீங்க. நீங்கள் ஹர்ஷா சாயோடைய வீடியோலாம் போய் பாருங்கன்னு. ஹர்ஷா சாய் யாருன்னு வந்து தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். வந்து இந்தியாவில் நம்பர் 1 யூடியூபர் அவர். வந்து அவருடைய சேனல் வந்து இந்தியாவில் பல மொழிகளில் இருக்குது. அந்த யூடியூப்பில் வர்ற வருமானத்தை ஒரு பெரும்பகுதி ஏழை எளியவர்களுக்கு கொடுக்குறாரு வந்து. அதையும் ஷூட் பண்ணி அதையும் வந்து மறுபடியும் வைரல் ஆக்குறாரு. அவருடைய பங்களா, அவருடைய காரு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெருமளவில் ஒரு இதுவாக இருக்குது வந்து. அதனால் வந்து ஹர்ஷா சாய் இவரையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் கேபி பாலாலாம் அப்படி ஒன்றும் பெரிய பந்தாலாம் பண்ணலைங்க. பார்த்தீங்கன்னா வாடகை காரில் தான் வராரு, ஒரு பைக்கில் வராரு, யாருடைய பைக்லேயும் தொத்திக்கிட்டு வராரு. அதனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் அவர் வந்து பண்ணுறது, ஹர்ஷா சாய் பண்ணுறது வந்து பப்ளிசிட்டியும் தேடிக்கிறாரு, கிடைச்ச பணத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு வருமானத்தையும் எடுத்துக்கிறாரு. அதில் எப்படின்னா, இப்போ அவர் வந்து ஒரு இடத்துக்கு போகிறார் வந்து, ஒரு வீட்டுக்கு போய் சென்சஸ் கணக்கு எடுக்கிற மாதிரி ஒரு சின்ன வீட்டுக்கு போயிட்டு எத்தனை பேர் இருக்கிறீங்க, அவங்க ஆளுங்க வந்து இது பண்ணியிருக்கீங்க, உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கா, டிவி இருக்கா, இது இருக்கான்னா அவங்க வந்து இல்லைங்க நாங்களே ஏதோ கை வச்சு கஞ்சி ஊற்றிங்கிறீங்க, எங்களுக்கு எதுங்க ஃப்ரிட்ஜு இதெல்லாம் எதுங்கன்னு ஒரு ஷூட் பண்ணிப்பாங்க. ஷூட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட இல்லாத என்னென்ன பொருளோ அதை மறுநாள் கொண்டு வந்து ஒரு துணியை போட்டு மறைச்சி வச்சுருவாங்க. வச்சுட்டு அந்த நபர்களை கூப்பிட்டு அதெல்லாம் திறந்து காமிச்ச பிறகு அவங்க வந்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாங்க, அதை கொடுப்பாங்க. அதை கொடுத்தோடனே வீடியோ ஷூட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ என்ன ஆகும் பார்க்குறவங்களுக்கு, இப்போ நானும் பார்த்துருக்கோம், பல கோடி பேர் பார்க்க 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 அதில் ஒரு வருமானம் வரும். இதை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் பாலா அப்படி பண்ணல அப்படின்னு என்ன உண்மையிலே நான் வந்து ஒரு வீடியோவில் கூட நான் பேசியிருப்பேன். ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, அவர் மேலே 1000 விமர்சனங்கள் இருக்கட்டும், பாராட்டுகள் இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், வந்து ஒரு அதாவது வந்து தனக்கு ஒரு வேளை சோறு போட்டாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து என்றைக்கே மறக்கவே கூடாது. வந்து ஒரு இடத்துல நம்ம பிழைக்க போகிறோம், தமிழ்நாட்டிலே ஒரு இடத்த பிழைப்ப தேடி போகிறோம். இப்போ ஊர்லேருந்து சென்னைக்கு வந்திருக்கிறோம் ஒரு பேச்சுலராக, எல்லார் வீட்லேயும் கொடுத்து போகிறதுல ஒரு பண்டிகை நாள்லையோ இல்லை இது வந்து பார்ப்பாங்க இல்லையா, ஒரு பேச்சுலராக இருக்கிற பசங்க. எனக்கு கூட அது மாதிரி சைதாப்பேட்டில் ஒரு வீட்டில் வந்து நான் கொடுத்துன்னு இருந்தப்போ அப்படி பார்ப்பாங்க, என்னங்க சமையல் என்ன தம்பி பண்ணலையா அப்படின்னு. அவங்க வீட்டிலேருந்து சாப்பாடு குழம்பு இதெல்லாம் கொடுப்பாங்க வந்து. மறக்க மாட்டேன் அவங்கெல்லாம் வந்து. அது மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மாதிரி தனக்கு அந்த சாப்பாடு கொடுத்தவங்க, ஏன்னா போதும்னு சொல்ல கொடுத்து அது மட்டும்தாங்க. அப்படியே சென்னையில் தான் முதல் முதலாக வந்து இறங்கிய ஒரு ஏரியா எதுனா பல்லாவரம் பக்கத்தில் அனகாபுத்தூர். அங்கே எனக்கு 10 பைசா காசு கிடையாது. ஏதோ ஒரு குடிசையில் நான் தங்கியிருந்தேன். காலையில் கிளம்பி போவேன், எங்கேயாவது வாய்ப்பு தேடி போவேன் வந்து விஜய் டிவி மாதிரியான ஏரியாவுக்கு போவேன் நான் வந்து வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்பேன். அந்த நேரம் ஒரு பாட்டி வந்து இட்லி சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி நான் நிற்பேன், என்ன ராஜா இட்லி வேணுமான்னு கேட்பாங்க. ஆமாம் பாட்டி, கையில் அதை நீ ஒன்று நீ காசாக கேட்டேன் நான் அப்படின்னு சொல்லி ஒரு தட்டில் 4 இட்லி வச்சு சட்னி சாம்பாரோட என்னை ஊற்றி கொடுப்பாங்க. இரவு வந்த பிறகு சாப்பாடு இருக்காது. பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அக்கா கண்டுபிடிச்சிடுவாங்க. அவங்ககிட்ட இருக்கிற சாப்பாடை கொஞ்சம் தட்டில் போட்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி வளர்ந்த நான் அந்த ஏரியாவை நான் மறக்க மாட்டேன். அது காரணம் அதுக்கான சம்பவம் என்னென்னா, சென்னையை உலுக்கெடுத்த மிக்ஜாம் புயல்.
பல அதாவது வேளச்சேரி பள்ளிக்கரணைலாம் சென்னை மேப்லேருந்தே காணாமல் போயிடுச்சு. அந்த சமயத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி தான் அனகாபுத்தூரில் அந்த பகுதி. அந்த ஆறு, அடையாறு ஆறு அங்கேருந்து தான் துவங்கி வருது. அந்த ஆற்றோரம் உள்ள இதில் இவர் தங்கியிருந்த ஏரியாவில். அப்போ ஒரு நிகழ்ச்சிக்கு கேபிஒய் பாலா வாங்கின 2 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து 2000 ரூபா 2000 ரூபா 2000 ரூபா பிரித்து ஒரு கவரில் போட்டு தனக்கு உணவளித்த, தனக்கு வந்து இருக்க இடம் கொடுத்த, தன்னை பார்த்துக்கிட்ட அந்த ஏரியா மக்களுக்கு ரொம்ப பின்தங்கிய பகுதி எடுத்து போய் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அது எவ்வளோ ஒரு நெகிழ்வான ஒரு விஷயம். ஆனால் இது என்ன கேட்குறாங்க, இது ஏன் வீடியோ எடுத்து போடுறாரு? இதே கேள்வி அவர்கிட்ட கேட்ட பிறகு, ஐயா நான் இல்லாத நானே இது செய்யும் பொழுது இன்னும் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஒரு மோட்டிவேஷன் வரும் இல்லைங்களா. இவனே ஏதோ ஒரு 30,000 40,000 வாங்குறான், இவன் பண்ணும்பொழுது நம்மக்கிட்ட இவ்வளோ கோடியில் இருக்குது, இவ்வளோ லட்சத்தில் இருக்குது, ஆமாம் சில பேருக்கு பண்ணுவோம் உண்மையிலே, அது ஒரு இதுதானே அது அப்படின்னு வரத்துக்காக தான் இதை வச்சு பப்ளிசிட்டி தேடி நான் என்னங்க பண்ண போகிறேன்னு. என்னுடைய ஆதங்கம் லாரன்ஸ் மாஸ்டர் கிட்ட கூட நான் கேட்டது என்னென்னா, அண்ணா நான் ஹீரோவாக நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு கேட்டது. ஹீரோவாக நடித்து நான் ஒருவேளை கிளிக் ஆனால் கோடிகளில் சம்பளம் வாங்கினா அந்த சம்பளத்துலேருந்து ஒரு பைசா கூட நான் எடுக்க மாட்டேங்க, அதை ஏழை எளிய மக்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னது. ஓகே, இதெல்லாம் தாண்டி விஜயகாந்த் மீது இவ்வளோ பற்று இருப்பதற்கான காரணம் என்னென்னா, விஜயகாந்த் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டம் நடிகர் சங்கம் நடத்துனாங்க காமராஜ் அரங்கில். அதில் விஜயபிரபாகரன் பேசிகிட்டு இருப்பார், அம்மா கிரியேஷன் சிவா இங்கே பேசிகிட்டு இருப்பார், அந்த பக்கம் வந்து கேபி பாலா ஓரமாக நின்று இருப்பார். அப்போ அம்மா கிரியேஷன் சிவா சொல்லுவார், நான் வந்து விஜயகாந்தை கேப்டனை எப்படி வந்து நான் வந்து ஒரு வள்ளலாக பார்த்தனோ அதுமாதிரி ஒரு சின்ன கேப்டனாக அந்த தம்பி இருக்கிறாப்புல நிறைய உதவியெல்லாம் பண்ணுறாப்புல. இப்போ விஜயபிரபாகரன் கூப்பிட்டு என்ன பண்ணுவார், பிரதர் நீங்கள் பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்களால் ஏதாவது முடியல அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் tamil nadu முழுக்க 234 தொகுதியில் எங்களுடைய ஆட்கள் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருந்து கடைகோடி தொண்டன் வரைக்கும் எங்கள் கட்சியில் இருக்காங்க, அவங்க மூலிமா நான் என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன், அதுவும் எங்கள் அப்பா பேரை வேறு சொல்லியிருக்கிறீங்க நீங்கன்னு. ஏன்னா கேபி பாலா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, நான் இவ்வளோ உதவி செய்கிறதுக்கான காரணம் என்னென்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். பசித்தவங்களுக்கு சோறு போட்டார், இல்லாதவங்களுக்கு காசு கொடுத்தாரு, சம்பளம் அதாவது வந்து தன்னால் சம்பளம் முடியாதுன்னு கடைசி நேரத்தில் கைவிரித்த ப்ரொடியூசர்களுக்கு வந்து ஃப்ரீயாக நடித்து கொடுத்தாரு. இதெல்லாம் நான் அவரை பார்த்தது கிடையாது. நான் வந்து பேட்டிகளாக மற்றவங்க சொல்லி கட்டுரைகளாக படித்து தான் எனக்கு பழக்கம். அவர் தான் என்னுடைய முதல் ரோல் மாடல் அப்படின்னு சொன்னது தான் எனக்கு பெரிய நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னார். அதனால் கேபி பாலா செய்யக்கூடிய அந்த நல்லதை வந்து விமர்சனம் செய்யாமல் இருப்பது நல்லது. வாழ்க. நன்றி.